அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். ஃபதஆலல்லாஹுல் மலிக்குல் ஹக் லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். வன் அம்ரின் வக்கீல் அபி அம்ரத சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு கால் குல்து யா ரசூலல்லாஹ் குல்லி ஃபில் இஸ்லாம் கவுலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரா. கால ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் குல் ஆமன்து பில்லாஹி சும்ம இஸ்தகிம். ரவாஹுல் முஸ்லிம். சர்வ புகழும் தனித்தவனாகிய ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்து அதில் அவன் நாடியவைகளை நிலைநிறுத்தி செம்மையான முறையில் எல்லா நிலைகளிலேயும் தற்காப்பளித்து வருகின்ற தனித்தோனாகிய அல்லாஹுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், அவர்களுடைய அகல பைத்துக்கள், கிளையார்கள், தோழர்கள் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக.
அல்லாஹுவின் மகத்துவமும் நல்லருளும் அஃபும் ஆஃபியத்தும் முழு உலக ஈமான்தாரிகளின் மீதும் அல்லாஹுடைய படைப்பினங்களில் தஹல்ல கோபி அஹ்லாக்கில்லா என்று அருள் பெற்ற அத்தனை படைப்பினங்களின் மீதும் குறிப்பாக முழு உலக மக்களின் மீதும் உண்டாவதாக. திடீரென்று வருகின்ற ஆபத்துகள், முசீபத்துகள், நீர், நெருப்பு, ஜில்சால் போன்ற கொடூரமான அல்லாஹுடைய தண்டனைகளை உள்ளடக்கி வருகின்ற அதாபுகளிலிருந்தும் இல்லங்கள், கட்டிடங்கள் இடிந்து விழுவது, கரண்ட், கேஸ் போன்ற கொடூரமான அதாபுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய பெற்றோரையும் உற்றார் உறவினரையும் மனைவி மக்களையும் பிள்ளை குட்டிகளையும் பேரம்பேத்திகளையும் கியாம நாள் நொடி வரை அல்லாஹ் பாதுகாத்து நம்மை இஸ்லாத்திலே பிறக்கச் செய்தான், இஸ்லாத்தை வாழ்வழித்து கொண்டிருக்கின்றான். இறுதி முடிவு ஹுஸ்னுல் ஹாத்திமா, இஸ்லாத்திலே மிக நல்லதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. முன்பின் நஜீஸ் நீக்கி குர்ஆனை கையில் ஏந்தி சில வரிகள் ஓதியவர்களாக என் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை மொழிந்து ஈமானோடு இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளில் உறுதி கொண்டு இஸ்திகாமத்தோடு நம்முடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றுவானாக. அதுவரை சாந்தி சமாதானத்தோடு அருளோடு யாரிடத்தும் தேவையாகாமல் எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி அவனே நம்முடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொல்லைகள், முசீபத்துகள், ஹராமான நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து மிக சீரிய முறையில் அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை கடைசி கட்டமாகிய கியாமத்துடைய அறிகுறிகள் தோன்றக்கூடிய கடைசி காலகட்டத்தில் நம்மளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எங்கு பார்த்தாலும் கூச்சல் குழப்பங்கள், பிரச்சனைகள், நிம்மதியான முறையில் வாழ முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் அழிச்சாட்டியங்கள், அராஜகர்களுக்கு நீதிகள், உண்மையானவர்களுக்கு அநியாயங்களை சாத்துகின்ற சமூக நிலை உடையவர்களாக மனித சமூகம் இன்றைக்கு உண்மையை உண்மை என்று தெரிந்து மறைத்து வாழுகின்ற அரக்க கும்பல்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
எங்கு பார்த்தாலும் இஸ்லாமிய மக்களுக்கு முஸ்லிம்களுக்கு தொந்தரவுகளும் தொல்லைகளும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஃபிர்அவுனுடைய காலத்திலே, ஷத்தாதுடைய காலத்திலே, நும்ரூதுடைய காலத்திலே கொடுக்கப்பட்ட கொடுமைகளெல்லாம் இப்போ வெவ்வேறு வெவ்வேறு திசைகளிலே உருவெடுத்து தாண்டவமாடிக்கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. இதற்கு காரணம் நாம் அல்லாஹுவை சரியாக புரிந்து அவனுக்கு அந்த இஸ்திகாமத்தோடு அவனின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படக்கூடிய திறன்கள் நம்மிடத்தை குறைந்து கொண்டே இருக்கின்றது. உலக வாழ்விற்கு காட்டப்படுகின்ற ஆர்வங்கள் தீனிலே இல்லை. மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழ்கின்ற நிலை அமல்களிலே இல்லை. உலகத்தில் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு ஒதுக்கப்படுகின்ற நேரங்கள் நமது வாழ்விலே குர்ஆன், திக்ரு, ஃபிக்ரு, தஸ்பீஹ், சலவாத்து, தெலாவத்து செய்வதற்கு நேரமில்லை. அல்லாஹ் நம்மை படைத்ததே ஹுலிகலக்கும் மாஃபில் அருளி ஜமீஆ, உலகத்தில் உண்ட உண்டான எல்லா பொருளையும் மனிதனுக்காக நான் படைச்சிருக்கேன். மனிதனை மாத்திரம் அல்லாஹ்வுக்காக படைச்சிருக்கான். சரி, மனிதனின் மூலமாக அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? மனிதன் மனிதனாய் வாழ்வதற்கு, அவனை புனிதனாய் செலுத்துவதற்கு குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஆயாத்துக்கள். இதில் எத்தனை ஆயத்துக்களை நாம் தெரிந்திருக்கின்றோம்? எத்தனை சூறாக்கள் தெரிந்திருக்கின்றோம்? எத்தனை நபர்கள் தொழுகையிலே நாம் சிறிய பெரிய சூறாக்களை மனநமிட்டிருக்கின்றோம்? எத்தனை நபர்கள் குர்ஆனை தினமும் நாம் ஓதுகின்றோம்? காலை மாலை திக்ரு ஃபிக்ருகள் எப்படி செய்கின்றோம்? சலவாத்துக்கள் ஓதுகின்றோமா? அமலின் அடிப்படை கொள்கைகளை நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால் தொழுகை மாத்திரம் நமக்கு கடமையாக்கப்படவில்லை. தொழுகை கடமையானாலும் கூட அது ஒரு வகை, குர்ஆன் ஓதுவது ஒரு வகை, திக்ர் ஃபிக்ர் செய்வது ஒரு வகை, சலவாத்து ஓதுவது ஒரு வகை, ஷரியத்தை பின்பற்றி ஹராம் ஹலாலை பேணுவது ஒரு வகை. சுருக்கமாக இதுவெல்லாம் கடமைகள், ஃபர்லாக்கப்பட்டவைகள். நாம் அதன் பக்கம் விரைவதில்லை. நமக்கு உணர்த்தக்கூடிய முன்னோர்கள், ஆரிஃபீன்கள், உலமா பெருக்கு பெருமக்களிலே தக்குவா உடையவர்கள் குறைந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதன் காரணமாக உலகிலே தான் இன்றைக்கு முன்னுரிமைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு.
உலகத்துடைய ஆதாயத்திற்காக, படிப்பிற்காக, மனைவி மக்களுடைய வாழ்க்கைக்காக எல்லா துறையிலுமே நேரங்கள் ஒதுக்கப்படுது. கேட்க போனால் அல்லாஹ் நம்மளை வாழ சொகுசாக அனுபவிக்கத்தான் படைச்சிருக்கான்றான். உண்மைதான். இவைகளெல்லாம் குல் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொன்னான், குல் மத்தா உத்துன்யா கலீல். நபியே, மக்களுக்கு பிரகடனப்படுத்துங்க, உலகத்தில் என்னதான் செய்தாலும் எதைத்தான் சம்பாதித்து சேமித்து சொகுசாக நீங்கள் நிலைத்தாலும் மத்தா உத்துன்யா கலீல், சொற்பமான ஒரு சுகண்டிகள் தான் தரும்ட்டான்லாம். இப்போ மனைவியை உறவு கொள்கிறோம், அவனுடைய நுத்துஃபா இன்சான் ஆயிருச்சுன்னு சொன்னால் சுகம் முடிஞ்சு போச்சு. அழகான உணவுகள் பதார்த்தங்கள் தயார் பண்ணுறோம், அது சமைச்சு கிட்ட வரும்போது நறுமணமான வாடைகளிலே கொஞ்சம் சாப்பிட்டு முடித்தால் அதனுடைய ருசி முடிந்து விட்டது. அழகான புத்தாடைகள் உடுத்துகிறோம், உடுத்தி மகிழ்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சென்றதுக்கு பிறகு கலட்டி விட்டால் அதனுடைய மத்தா சுகம் க நீங்கிவிட்டது. பிள்ளை குட்டிகள், சொத்து சுகங்கள், வியாபாரங்கள், கார் பங்களாக்கள் எல்லாத்திலும் சிறிது நேரம் சிறிது நேரம் தங்கிவிட்டால் சுகங்கள் முடிந்து விடுது. மனிதனுடைய வாழ்வு காபிரு சபீல். ஒரு பிரயாணக்காரன் பிரயாணத்திலே, வாகனத்திலே, பிளேனிலே, ரயிலிலே அல்லது சொந்த பிளசரிலே அல்லது வாகனத்திலே வாடகைக்கு எடுத்துக்கொண்டோ எப்படியாவது சுகமாக போகிறான். போகிற வரைக்கும் சுகம், அங்கே இறங்கிட்டான்டா அந்த சுகம் முடிஞ்சு போச்சு. அதைத்தான் சொல்கிறான் மத்தா உத்துன்யா கலீல், சொற்பமான சுகண்டி இந்த உலகம். இந்த சொற்பமான சுகண்டியை பார்த்து தன்னை மறந்து, தன்னில் அல்லாஹுவை மறந்து, தான் யாருக்கு வழிபட வழிபட வேண்டுமோ அவர்களை மறந்து நாம் இந்த உலகத்துடைய கதிகளை நிர்கதிகளாக நினைக்காமல் அதுதான் வாழ்வு என்று நாம் எண்ணிக்கொண்டு அவைகளை வாழ்பிடித்து நாம் சுற்றி கொண்டிருக்கின்றோமே, நமக்கு அது என்னதான் பிரயோஜனம் தரும்? நமக்கு முன்னால் வாழ்ந்தவருடைய சம்பவங்கள், சரித்திரங்களை குர்ஆன்ல சொல்கிறான்ல, ஆயிரக்கணக்கான சரித்திரங்கள். நும்ரூத், ஷத்தாத், காரூன், உபை இப்னு ஹலஃப், புக்தனசர், எத்தனை பேர்கள் இவர்களெல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள்? அவருக்கு இருந்த செல்வங்களும் செல்வாக்குகளும் மக்களின் அந்த அடிபணியக்கூடிய நிலைகள், அடிபணிய வைக்கக்கூடிய நிலைகளும் ஜபர்தஸ்துகளும் எத்தனை கோடிகள் அவரிடத்தில் இருந்தது. ஆனால் அவருடைய முடிவுகள் ஹுஸ்னல் ஹாத்திமாவாக இல்லையே. அவருடைய வாழ்வின் தரங்கள் எல்லாம் இன்றைக்கு குர்ஆன் கூறுவது நிர்கதியாக ஆக்கிவிட்டதே.
நாம் இன்றைக்கு சிந்திக்கணும், ஏன் இவ்வளவு ஷைத்தானை அஜாசில் அபுல் ஹிக்கம் என்றெல்லாம் அல்லாஹ் அழைச்சி படைச்சான். அல்லாஹ்வுக்கு அவன் மாறுபுரிய மறுத்தான். ஒரே ஒரு சஜதா என்னினா ஃபசஜது இல்லா இப்லீஸ். எல்லாம் செஞ்சாங்க மலக்குமார்கள். இப்லீஸ் தரிச்சிட்டான், முடியாதுன்ட்டான். அபாவஸ்தக்பர் வகான மினல் காஃபிரீன், முடியாது என்றதற்காக வேண்டி அவன் காஃபிர் நிராகரிப்பாளர்களில் மாறிவிட்டான். அல்லாஹ் சொன்னான், வக்குல் நஹ்பித்து பஅதுக்கும் பஅது, தூக்கி எறிஞ்சிட்டான் அல்லாஹ். வலக்கும் ஃபில் அர்து அதுவுன்ட்டான் அல்லாஹ். பூமி முத முதல்ல தூக்கி எறியப்பட்ட பொருள். இந்த பூமி படைத்ததுக்கு பொரு பிறகு இந்த உலகத்தில் முதல் முதலாவதாக கால் வைத்தது ஷைத்தான். எரிஞ்சிட்டான். அவருடைய லானத் அலா லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யுரை போர்களுக்கு அல்லாஹ்வுடைய முனிவு லானத்து உண்டாகட்டும்ட்டான். இந்த உலகம் லானத்திற்குரியவை. என் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துன்யா மல்ஊன் வமா ஃபீஹா. ஹதீஸ். இவ்வுலகம் சபிக்கப்பட்டவை, சபிக்கப்பட்டவனுக்காக படைக்கப்பட்டவை, அதிலே உண்டானதும் சபிக்கப்பட்டவை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம ஈமான் கொண்டோம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅசி பஅதல் மௌத். இந்த ஈமானின் வாக்குறுதியில் எங்க நிற்கின்றோம்? ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகிம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளு. ஈமான் என்பது அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளு, அல்லாஹ் ரசூல அதிலே நிலைத்திரு என்று சொன்னார்களே. இன்றைக்கு நாம் எந்த ஈமானிலே நிலைத்திருக்கின்றோம்? யாருக்காக தள்ளப்பட்டு யாருக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டதோ அவனோடு நாம் கூட்டு சேர்ந்திருக்கோம். பொருள் என்றா சிரிக்கிறோம், மனைவி மக்கள் என்றா சந்தோஷப்படுறோம். அமலின் பக்கம் நம்முடைய நாட்டங்கள் செல்வதில்லை, குர்ஆன் ஓதுவதில் செல்வதில்லை, ஸலவாத்து ஓதுவதில் செல்வதில்லை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய வாழ்வை பின்பற்றுவதில் செல்வதில்லை. நோக்கம் இந்த உலகம். இந்த உலகத்தை தான் சொன்னாங்களே, துன்யா மல்ஊன் வமா ஃபீஹா. உலகமும் உலகத்தில் உண்டானவை சபிக்கப்பட்டவை. சபிக்கப்பட்ட பொருள் எல்லாம் தான் தங்கம், வெள்ளி, பொன் பொருள் அளவுக்கு மிஞ்சி ஒரு காலத்திலே இருநூறு ரூபாய், கடைசியாக நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கும்போது தங்கங்கள் மக்கள் யாரும் மதிக்கலை. ரோல்டு கோல்டுன்னு வாங்கி போடுவாங்க அந்த காலத்தில். வசதி உள்ளவர்கள் போடுவாங்க. அப்போ தங்கம் வெறும் நாலாயிரம் ரூபாய். இப்போ பத்து மடங்கு கூட இல்லை, இருபது மடங்கு ஏறிடுச்சு. ஏன் இன்னும் சொல்ல போனால் இருபத்தி ஐந்து மடங்கு நெருங்குது. நாம் சிந்திக்கணும், கற்கணும். அது போன்றுதான் அல்லாஹ் சொன்னானே, கொலிக்கணக்கும் மாஃபில் அருள் ஜெமியா, உலகத்தில் உண்டானவை உங்களுக்கு தான் படைச்சிருக்கேன் இருக்கான் அல்லாஹ். அப்புறம் ஏன் மல் உண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை? யார் அல்லாவை ரசூலை ஈமான் கொண்டு இஸ்திகாமத்தோடு நிலை நின்றார்களோ அவர்களுக்கு அது ஹலால். யார் அல்லாஹ் ரசூலை மறந்து உலகம் கெதி என்றார்களோ அவர்களுக்கு அது ஹராம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ஹதீஸில் சொன்னாங்க, வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு, ஹலாலை எடுத்துக்கிட்டு ஹராம விட்டுருன்ட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் அப்படி தலைகீழ நடக்குது. காரணம் அகம்பாவம். இருந்தால் ஒன்று, இல்லாட்டி ஒன்று. அதிகாரம் இருந்தால் ஒன்று, ஒரு அப்ப சொப்பையாக இருந்தால் ஒன்று. நீதம் இல்லை, நீதம் மரணித்து கொண்டிருக்கின்றது, அநீதம் தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. நல்லோர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. நல்லோர்களை யாரும் மதிக்க மதிப்பதற்கு முனைவதில்லை. தீயோர்களை மதிக்கின்றார்கள். காசு பணம் காரு பங்களான் இருந்தா அவனுக்கு குண்டியை கூட கழுவி விடுறானுங்க போல. இது என்ன பிரயோஜனம்? அவரிடத்தே பல கோடி ரூபா இருக்கு, பிரமாண்டமான கார் பங்களாவில் வாழ்கிறான். அல்லாஹ் சொன்ன மாதிரி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இதா சுல்சிலத்தில் அருள் சில்சாலஹா என்று அவன் வீட்டுக்கடியில் ஆகி பிரமாண்டமான பிளவு ஏற்பட்டு அந்த கட்டடங்கள் பணங்கள் காசுகள் நகைகள் உள்ளே போயிருச்சுன்னு சொன்னால் அவனுக்கு இங்கும் இல்லை அங்கும் இல்லை அல்லாஹ்விடத்திலும் இல்லை. ஒருவன் அல்லாஹ்வை அஞ்சுகின்றான், ஈமானின் மீது நிலை நிற்கின்றான், மாநபியினுடைய வாழ்வின் தடங்களை முழுக்க பின்பற்றுகின்றான், ஒரு லாட்டு கூட விடாம. அவன் இதே இதா சுல்சிலத்தில் ஏற்பட்டு பூமி அவனை விழுங்கினாலும் வானம் விழுங்கினாலும் நீர் அவனை அழித்தாலும் மன் ஹாஃபல்லாஹு ஹாஃபலஹு குல்லி ஷை, அந்த வஸ்து அவனை தீண்டுவதற்கு பயப்படும் என்று தஹா என் உயிர் நாயகம் அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் குறிப்பிட்டான். இஸ்லாமிய சமூகமே, உனக்கு அனைத்தும் முன்னோடியாக சொல்லப்பட்டு வாழ்ந்து காண்பிக்கப்பட்டு திரிவாக்கப்பட்டு அதுகளை பிராக்டிக்கல் ரீதியாக விட்டு சென்றதை இன்றைக்கு நாம் இந்த சமூகம் எப்படி நடத்தி கொள்கின்றது, நடத்துகின்றது. உலகம் இருந்தால் ஒரு மதிப்பு, உலகம் இல்லையானால் ஒரு மதிப்பு. உலகத்தில் என்ன மூணு பொருள் உண்டு? ஒன்று உணவு, உடை.
அடுத்தது சொருக பிள்ளை குட்டி, அடுத்து காசு காரு பங்களா. இது மூணு எந்த பிரயோஜனம் தராத. ஒரு மிகப்பெரிய மில்லியன் கோடீஸ்வரன் ஒரு ஊருக்கு போகிறான், தங்கக்காரிலேயே வச்சுக்கோங்க. அந்த தங்கத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவுதி மன்னன் அவன் இவன் எல்லாம் தங்கத்தில் கப்பல் செய்கிறான்றான், இது செய்கிறான்றான். அவனுங்க மனைவியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போட்டா பிடிச்சி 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 இந்த சினிமாக்காரன் மாதிரி விட்றான். இஸ்லாத்தில் இதெல்லாம் அனுமதி இருக்கா? ஒரு முஸ்லீம் நாட்டில் அரசர்களாக வாழக்கூடியவர்கள் மன்னரின் வாழ்வு தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்திற்கும் மன்னரானார்கள். ஈரேழு பதினாலு உலகத்திற்கும் அந்த ஹசானாவின் பொக்கிஷங்கள் எல்லாம் கண்களாக கண்டுகளித்தார்கள். நபியை பார்த்து மலைகளும் கற்களும் செடிகளும் மரங்களும் கொடிகளும் பயந்தன, சலாம் சொன்னன, அவர்களுக்கு அடிபணிந்தன. ஆனால் இன்றைக்கு அவர்கள் கால் மிதித்த அந்த இடத்தில் விலை மதிக்கத்தக்க மதிக்க முடியாத உலோகங்கள் விளைந்து கொண்டிருக்கு. வைரம், வைடூரியம், தங்கம், பெட்ரோல். ஒன்றும் இல்லை, நோண்டிச்சான்லாம் அவனுக்கு பெட்ரோல். இந்த காசு வர்றது தலைகீழாக நடக்கிறானுங்க. அல்லாஹ் சொன்ன விகிதாச்சாரம் எங்கே? எத்தனை நாடுகளில் எத்தனை முஸ்லிம்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க. நாம் இன்றைக்கு சிந்திச்சு பார்க்கணும். ஏன் நமது ஊர்களிலேயே வசதி உடையவர்கள் பணங்களை பிணங்களாக அடுக்கி வச்சிருக்காங்க. பிணம் மௌத்தானா கொட்டி கபரில் அடக்குவாங்க. மாற்றார்களாக இருந்தால் சுடுகாட்டில் போட்டு எரிப்பாங்க, இல்லை அடக்குவாங்க. அதே போன்று நகைகளையும் பணங்களையும் சேமித்து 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 இரும்பு பீரோக்களிலேயும் பேங்கிலேயும் இல்லங்களிலேயும் அல்லது ஒழிப்பதற்காக குழி தோண்டி பிதைத்தும் செத்த பணத்தோடு தான் வச்சுருக்காங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துன்யா ஜீஃபத் வத்துல்லாபுஹா கிலாப். இந்த உலகம் என்பது ஒரு பிணம், நாற்றம் அடிக்கின்ற ஒரு பிணம். அதை தேடுபவர்கள் நாய் என்று சொன்னாங்க. ஆனால் மிருகத்துக்கு ஒப்பிட்டு திட்ட எந்த இதுவுமே இல்லை. இந்த ஒரே ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நமக்கு உள்ளபூர்வமாக தட்டி எடுக்கக்கூடிய அந்த உணர்வு உணர்ச்சிகளை கொண்டு வரணும். துன்யா ஜீஃபத், இந்த உலகம் செத்த பிணம். பிணம் என்ன நாறு ஒரு நாள் என்ன வச்சா வத்துல்லாபுஹா கிலாப். உலகத்தை மட்டும் கெதியாக தேடக்கூடியவர்கள் நாய்க்கு சமமாக இருக்காங்க. அப்போ வசதியுடையவர்களின் நிலை செஞ்சு போய் இதை பாருங்க. ஒரு பணக்காரன்ட்ட போய் இந்த ஹதீஸை சொல்லுங்க.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்வு என்பது ஒரு தரம், ஹயாத் என்பது நீடூழி காலம். ஹயாத்தி துன்யா வலல்லாஹிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா. எத்தனை ஆயத்துக்கள் வேணும்? அத்தனையும் கோமேதங்களை விட உயர்ந்த கருத்துடைய ஆயாத்துக்களை நாம் சிந்திப்பது என்பதே கிடையாது. நமது உள்ளத்தில் சிந்தனை என்பதும் இல்லை. சிந்தனை தான் அல்லாவை காட்டும் கண்ணாடியாக இருக்கு. ஒரு ரெண்டு ரக்காயத்து தொழுகிறான் ஒருத்தன், அதை விட அல்லாவை பற்றி சிந்திப்பது ஆயிரம் ரக்காத்துக்கு சமமாக இருக்கு. வணக்கம் என்பது தேவைதான், ஆனால் வணக்கத்திற்கு அடுத்தபடியாக செல்லக்கூடியது மனிதனுடைய உள்ளம் சிந்தனைகளிலே அல்லாஹ் ரசூலுடைய அந்த ஆய்வுகளை இவன் செய்யணும், பெற்றுக்கொள்வதற்குரிய அந்தஸ்தை அவன் பெறணும். அதனால தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை குறிப்பிடுறான். அஃப ஹசிபுத்தும், மக்களே நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா, அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, இந்த உலகத்தில் உண்டான வகைகளை நாம் வீண் விளையாட்டுக்காக படைத்திருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா, அல்லது வாழ்வதற்காக எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், மீண்டும் ஒரு காலத்தில் உங்களுடைய வாழ்வு முடிகின்ற நேரத்தில் இறுதி கட்டத்தில் உங்களை மீட்டி எடுப்போம் என்பது உங்களுக்கு தெரியாதா? மாட்டோம் என்று நினைக்கின்றீர்களா? இதில் அல்லாஹ் மூணு கருத்து சொல்கிறான். ஒன்று, நீங்கள் தவறாக எண்ணியிருக்கீங்க. இரண்டாவது, நீங்கள் படைக்கப்பட்டது வீணுக்காக இல்லை. மூணாவது, எண்ணின் அளவிலே மீளப்படும் மீட்டி எடுப்பேன் என்பது உங்களுக்கு தெரியாதா, மறந்துட்டீங்களான்னு கேட்குறான். இந்த மூணும் எப்பேற்பட்ட ஒரு கொட்டு என்பதை நாம் உணர்ந்து இந்த ஆயத்தை நமது வாழ்விலே நிலைநிறுத்தி சத்தியத்தின் பக்கம் நித்தமும் நீதியாய் ஆக்கிக்கொள்வதற்கு நாம் நமது வாழ்வை பரிசுத்தமாக ஆக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்வில் ஹிதாயத்தை தந்து இஸ்திகாமத்தோடு நம்மை வாழ வைப்பானாக. வாஹிர் தஅவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.